வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது மல்மல் காட்டன் சாரி தான். இது நம்ம ஊர் மல்மல் காட்டன் சாரி, எழுத்து சாரின்னு சொல்றோம். அதை பத்தி பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த சாரி வந்து பியூர் காட்டன் சாரி. இந்த மல்மல் காட்டன் சாரி பார்டர்ல மட்டும் ஒரு சின்ன ஜரி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி மட்டும் இல்லாம உங்களுக்கு பத்திக் பிரிண்ட்டும் வரும். இந்த சாரியில வந்து நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எழுத்து சாரியும் இருக்கு. அதுல வந்து ஜரி பார்டர் இருக்கும், அது கேப் பார்டரா வரும், அது லாஸ்ட்ல வரும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வரும்போது கண்டிப்பா வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணி கொடுப்போம். இந்த சாரியில வந்து கேப் பார்டர் இருக்கு, ஒரே குட்டியா ஒரு சிங்கிள் பார்டர் இருக்கு. அதே மாதிரி ஜரி இல்லாத பார்டரும் இருக்கு. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லும் பார்டரும் வந்துடும். இந்த சாரிக்கு மேட்சிங் பிளவுஸ் கொடுத்துருவோம். அது வந்து ஜக்கார்ட் பிளவுஸாகவும் இருக்கலாம், கலங்காரி பிளவுஸாகவும் இருக்கலாம், இல்லை அதே மல்மல் பிளவுஸாகவும் இருக்கலாம். ஆஹ் நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு hundred and twenty rupees pay பண்ணி தான் நீங்க வாங்கிக்கணும். உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாம், எனக்கு சாரி மட்டும் போதும்னா தாராளமா சாரி மட்டுமே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரி, அதனால சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நமக்கு உறுத்தாது. நீங்க ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்றீங்கன்னா இதுக்கு ஸ்டார்ச்சே போட தேவை கிடையாது. சப்போஸ் நீங்க ஆஃபீஸ்ல சாரியா யூஸ் பண்றீங்க, இல்லை எங்கேயா வெளில போகும்போது கட்டுறீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல அந்த கொடுத்துருக்க அந்த ஜரி பார்டரும் அந்த கேப் பார்டரும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதிகமா சேல்ஸ் ஆகுற சாரில இதுவும் ஒண்ணு. ஏன்னா இதுல வந்து டிசைன் மட்டும் கிடையாது, இது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரி அப்படிங்கறதுனால நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிக்கும். ட்ரெண்டியா இருக்கணுங்கிறதுக்கு தான் அதுல வந்து பிரிண்ட் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த சாரி வந்து நல்லா சேல்ஸ் ஆகுது. இதுல மேக்சிமம் இந்த சாரியில வரக்கூடிய கலர் எல்லாமே வந்து டார்க் கலரா தான் இருக்கும். அதுதான் ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா டார்க் கலர் வந்து நேச்சுரல் கலரா இருக்கும். லைட் கலர் வந்து நம்மளா கிரியேட் பண்ணிக்கிட்டது. அதனால டார்க் கலர்லயே இந்த ட்ரெடிஷ்னல் சாரி அப்படிங்கிறதுனால இதுல டார்க் கலர்லயே பார்டரு பல்லு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வாஷ் பண்றது நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், தாராளமா பண்ணிக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் எப்பவுமே வந்து மிஷின் வாஷ் பண்ணாதீங்க. நீங்க ஹேண்ட்ல லைட்டா உப்பு போட்டு அதுல வந்து துணியை நல்லா அலசி போட்டீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து அதிகமா போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த கலர் அதுல ஒட்டிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நீங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க மிஷின்ல போட்டு வச்சுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் கையிலேயே காட்டன் கிளாத்தை வாஷ் பண்ண பாருங்க. அப்பதான் துணி ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறது நீங்க அங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து வெறும் காட்டன் sarees மட்டும் பண்ணல, சிந்தட்டிக் sarees பண்றோம், சில்க் sarees பண்றோம், சுடிதார் பண்றோம், சுடிதார் மெட்டீரியல் பண்றோம், ரெடிமேடு மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும், நைட்டிஸும் இருக்கு. அதை பத்தினா நீங்க அங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. இதுல கலர் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.